வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறது சுத்த கொடியாடுகள். ஸோ இந்த ஆடுகள் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ வீடியோவில் நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கொடியாட்டில் புளியம்போர், செம்போர், கரும்போர் ரக ஆடுகளை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ரக ஆடுகள் பார்த்திங்கன்னா 4லேருந்து 5 மாத வயதுடைய ஆடுகள். அதாவது வளர்ப்புக்காக நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த ரகத்துலேயும் இந்த வயசுலேயும் நீங்கள் வந்து தாராளமாக தேர்ந்தெடுக்கலாம். ஸோ கொடியாடுகளை பொறுத்த வரைக்கும் மேய்ச்சலுக்கு வந்து ஏற்ற ரகங்கள். அது மட்டும் இல்லாமல் பண்ணை முறையில் வளர்க்கும் போது பரல்லையும் தாராளமாக வளர்க்கலாம். ஸோ இதனுடைய எடையும் சரி சுவையும் சரி அதிகமாகவே இருக்கும் மற்ற ஆடுகளை காட்டிலும். ஸோ தேவைப்படுற நண்பர்கள் புதுசாக பண்ண ஆரம்பிக்கணும், வளர்ப்புக்காக கொடியாடுகள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஆடுகள் வாங்கிக்க முடியும். ஸோ இந்த ஆடுகள் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலுமே குறைந்தது 5 ஆடுகள் எடுக்கிற விதத்தில், அதாவது ஒரு ஆட்டுக்கு 250 ரூபா டெலிவரி சார்ஜில் வீட்டுக்கே வந்து ஆடுகள் வந்துடும். ஸோ தாராளமாக நீங்கள் எங்கே இருந்தாலுமே கவலைப்படாமல் ஆடுகள் எடுக்கலாம். ஸோ நம்பகமாக இவங்களும் ஆடுகளை வந்து தமிழ்நாடு முழுக்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஆடுகள் தேவை அப்படின்னா தாராளமாக இவங்களை கான்டாக்ட் பண்ணி சுத்த கொடி ஆடுகளை வளருங்க. நன்றி.